Aries overview. இன்று உங்களது சமூக தொடர்பு எதிர்பாராத விதமாக முக்கியத்துவம் வாய்ந்த தொழில் தொடர்பாக ஆகியுள்ளதை காண்பீர்கள். ஒத்துணர்வு ஏற்படுவதற்கும் தொழில்முறை சங்கத்திற்கான சாத்தியக்கூறுகளை வலுப்படுத்துவதற்கும் உங்களது பதற்றம் இல்லாத தன்மையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏரிஸ் ஹெல்த். நீங்கள் தலைவலி காரணமாக இன்று அவதிப்பட நேரிடலாம். வேலை பளு அல்லது தனிப்பட்ட கவலைகள் காரணமாக இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கலாம். டிவி மற்றும் கம்ப்யூட்டர் முன்பு அதிக நேரத்தை செலவிடாதீர்கள். உங்கள் கண்களுக்கு உரிய ஓய்வு கொடுப்பதன் மூலம் இவற்றை தவிர்க்க முடியும். ஏரிஸ் ரொமான்ஸ். இன்று நீங்கள் எதிர்பார்த்த அளவில் ஒருவர் உங்களது ஆசைக்கு பதில் அளிக்கவில்லை என்பதால் சிறிது பதற்றமாக உணர்வீர்கள். பொறுமையாக இருந்து உணர்ச்சி வசப்படாமல் அச்சத்தை விரட்டுங்கள். ஏரிஸ் கெரியர். உயர் நிர்வாகத்தில் இருப்பவர்களிடமிருந்து நல்ல செய்திகளை எதிர்பாருங்கள். உங்கள் நிறுவனத்திற்காக நீங்கள் செய்த கடும் உழைப்பு இறுதியில் நல்ல பலனை தரும். அது ஒரு பரிந்துரை கடிதமாகவும் இருக்கலாம், ஒரு பதவி உயர்வாகவும் இருக்கலாம், வெளிநாடு செல்லும் வாய்ப்பாகவும் இருக்கலாம், ஊதிய உயர்வாகவோ அல்லது நீங்கள் எதிர்பார்த்த துறை மாற்றமாகவோ இருக்கலாம். தன்னம்பிக்கையுடன் உங்கள் அடியை எடுத்து வையுங்கள். ஏரிஸ் ஃபைனான்ஸ். நீங்கள் ஒரு உற்பத்தி தொழிற்சாலையில் பணிபுரிபவராக இருந்தால் நீங்கள் இன்று பல நல்ல தொடர்புகளை பெறுவீர்கள். அதில் சிறந்த தொடர்புகளை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். இந்த தொடர்புகள் உங்களுக்கு நீண்ட கால பலனை தருமாறு இருக்குமாறு பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். டாரஸ் ஓவர்வியூ. உங்களிடம் உள்ள மதிப்புமிக்க உங்களுக்கு சொந்தமான பொருட்களை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். பொருள் இழப்பு ஏற்படக்கூடும் என்பதால் கவனமாக எச்சரிக்கையாக இருங்கள். பின்னர் கவலைப்படுவதில் அர்த்தமில்லை. டாரஸ் ஹெல்த். மனதில் நேர்மறையான எண்ணம் கொண்டிருப்பதன் முக்கியத்துவம் பற்றி உணர்வீர்கள். அது உங்களின் குறிக்கோள்களை எட்ட உதவுவதோடு உடல் நிலையையும் சிறப்பாக ஆக்கும். நல்ல மனநிலை வல்லமையான உடலை தரும். மனதின் சக்தி அற்புதங்களை உருவாக்கும். டாரஸ் ரொமான்ஸ். இன்று நீங்கள் ஒரு சுற்றுலா செல்லலாம். இது உங்கள் துணைவருடன் இணைந்து மகிழ்ச்சியாக இருக்கவும் புத்துணர்ச்சி பெறவும் உதவும். உங்களது துணை உங்களிடம் அதிக காதலையும் அன்பையும் காட்டுவார். உங்களது குழந்தைகளும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். டாரஸ் கெரியர். நீங்கள் பரிசீலித்து வரும் வேலைவாய்ப்பு பற்றி உங்கள் நண்பரின் அறிவுரையை நாடுங்கள். உங்கள் நலனை மதில் கொண்டு அவர்கள் நல்ல யோசனை தருவார்கள். இது நல்ல பலனை தரும். டாரஸ் ஃபைனான்ஸ். இன்று உங்களை சார்ந்திருக்கும் குழந்தைகள் அல்லது பெற்றோர்களின் நிதியை கவனிக்கவும். குழந்தைகள் கல்வி அல்லது பெற்றோர்களின் ஓய்வு காலம் போன்றவற்றில் உதவக்கூடியவற்றில் முதலீடு செய்யுங்கள். இது மிகப்பெரிய பொறுப்பு என்பதால் அதை உடனே செய்யுங்கள்.
ஜெமினி ஓவர்வியூ. இன்று உங்களது வாழ்க்கையில் எதிர்மறை ஆற்றலை கொண்டு வரும் சுற்றி இருப்பவர்களிடமிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ள முயலுங்கள். நீங்கள் நேர்மறையான ஆளாக இருக்கலாம், ஆனால் இந்த எதிர்மறை தாக்கங்கள் உங்களது மனநிலையை பாதிக்கும். ஜெமினி ஹெல்த். இன்று நீங்கள் சற்று சோர்வுடன் காணப்படுகிறீர்கள். காற்றோட்டமான இடத்தில் நடந்து செல்லவும். எளிமையான உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இந்த நிலை மாறிவிடும். ஜெமினி ரொமான்ஸ். துணையுடன் ஒன்றாக சேர்ந்து மகிழ்ச்சியை கொண்டாடுங்கள். முக்கிய மற்றும் காதலால் கசிந்துருகும் தருணங்களையும் கூட உங்கள் காதல் உறவை பேணும் தருணங்களாக போன்றே உங்கள் தோழமை உணர்வை பேணும் தருணங்களும் முக்கியமானவை. ஜெமினி கெரியர். இன்று உங்களைச் சுற்றி தொந்தரவுகள் ஏற்படலாம் என்பதால் கவனம் செலுத்த வேண்டும். இது உங்களது உற்பத்தி திறனை குறைத்து பணியில் தவறுகளை ஏற்படுத்தலாம். அவற்றை கண்டுகொள்ள வேண்டாம். ஜெமினி ஃபைனான்ஸ். உங்களது நிதியை இன்று திட்டமிடவும். இந்த செலவுகள் மிகவும் அதிகமாக உள்ளது. ஆனால் அது குறித்து கணக்கு பார்க்காமல் இருக்கிறீர்கள். அதனால் நிதி நெருக்கடி உண்டாகலாம். பட்ஜெட்டின்படி செலவு செய்து உங்கள் நிதி நிலைமையை உறுதியாக வைத்துக் கொள்ளுங்கள். கேன்சர் ஓவர்வியூ. இன்று நண்பர் ஒருவருக்கு உதவி செய்வதற்கு நீங்கள் எதிர்பார்க்கப்படலாம். அந்த நபர் உங்களிடமிருந்து ஒரு உதவியையோ அல்லது உங்களுக்கு கஷ்டமாக உள்ள ஆலோசனைகளையோ கேட்கக்கூடும். இன்று உங்களுக்கு ஆக்கப்பூர்வ கருத்து தேவை என்பதால் உங்களது நண்பர் உண்மையாக இருங்கள். உங்களது நண்பர் கவலை தரக்கூடிய நடவடிக்கையில் ஈடுபட்டால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு உடனடியாக அதை சுட்டிக்காட்டுங்கள். Cancer health. உடற்பயிற்சிகளை மேற்கொள்வதில் நீண்ட காலமாக அசட்டியாக இருந்துவிட்டீர்கள். எனவே உடற்பயிற்சிகளை மேற்கொள்வது இன்று உங்களது இலக்காக இருக்கும். இன்றே உடற்பயிற்சி கூடத்துக்கு செல்லுங்கள். இனிப்பு சாப்பிடுவதை தவிர்த்து விடுங்கள். கேன்சர் ரொமான்ஸ். சில நாட்களாக உங்கள் துணைவர் மீது சந்தேகம் இருந்து வந்ததால் வருங்காலத்தில் உங்கள் உறவு முறை குறித்து மதிப்பீடு செய்ய நீங்கள் விரும்புவீர்கள். வாக்குவாதம் இன்றி உங்கள் உறவு முறைகள் மனதுக்கு மகிழ்ச்சியை தருகின்றனவா என்று இன்று மதிப்பீடு செய்யுங்கள். கேன்சர் கெரியர். உங்கள் தொழில் சார்ந்த எல்லைகளை விரிவுபடுத்திக் கொள்ள இன்றைய தினம் மிகச் சிறந்ததாகும். உங்களின் தன்னம்பிக்கை மிக அதிகமாக இருப்பதால் மிகப்பெரிய அடியை இன்று நீங்கள் எடுத்து வைக்கக்கூடும். உங்களின் தொழில் மற்றும் சமூக திறன்களை வளர்த்துக் கொள்வதில் ஆர்வமாக இருப்பீர்கள். இந்த வாழ்வில் உங்களுக்காக காத்திருக்கும் சந்தர்ப்பங்களை விரிவுபடுத்தவும் விரும்புவீர்கள். கேன்சர் ஃபைனான்ஸ். இன்று நீங்கள் பழைய கடன்களை அடைப்பீர்கள். இந்த காலகட்டத்தை உபயோகித்து மனதை பாதித்து வந்த நிதி பிரச்சனையிலிருந்து விடுபடுங்கள். இதனால் உங்கள் உடல் நிலையும் பாதிக்கப்பட்டு வந்தது. உங்களுக்கு இன்று நிரந்தர வருமானத்தை தவிர பிற இடங்களிலிருந்தும் பணவரவு ஏற்படும். லியோ ஓவர்வியூ. இன்று பல நாட்களாக தொல்லை கொடுத்து வந்த பிரச்சனையை தீர்க்கத் தொடங்கும் நாள். பிரச்சனையின் மையத்தை கண்டுபிடித்து அதை மேலோட்டமாக அல்லாமல் முழுமையாக தீர்க்கவும். இதனால் நீங்கள் புதுப்பிக்கப்பட்டவராக உணர்வீர்கள். லியோ ஹெல்த். கெட்ட கனவு ஒன்று உங்களை தொந்தரவு செய்யலாம். அது இரவு உறக்கத்தை பாதிக்கலாம். இரவு உறங்கப் போகும் முன் நல்லவற்றை நினையுங்கள். மனதை அமைதியாக வைத்திருங்கள்.
லியோ ரொமான்ஸ். இன்று உங்கள் உறவு முறையில் தேவையான சில மாற்றங்களை செய்ய உங்களுக்கு விருப்பம் இல்லாததால் உங்களுக்கும் உங்கள் துணைவருக்கும் இடையே விரிசல் உண்டாகும். உங்களை நீங்களே சுய விமர்சனம் செய்து கொள்ள அஞ்சாதீர்கள். உங்கள் துணைவர் உங்களை தொடர்பு கொள்ள முயன்றால் அவர் கூறுவதை கேளுங்கள். லியோ கெரியர். நீங்கள் வேலை இல்லாதவராகவோ அல்லது வேலை தேடுபவராகவோ இருந்தால் உங்களது உறவினர் அல்லது நெருங்கிய நண்பர் ஒருவர் உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான உதவி அளிக்கலாம். அது நல்ல வேலையாக இருக்கக்கூடும். இன்று உதவி கோர தயங்காதீர்கள். லியோ ஃபைனான்ஸ். நன்கொடை அளிப்பது எப்போதும் நன்மை அளிக்கும். அதனால் உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படும். இன்று நிதி நிலைமை நன்றாக உள்ளது. நீங்கள் எதிர்பாராத இடத்தில் இருந்து பணம் வந்திருக்கிறது. அது சிலருக்கு பெருத்த நிவாரணத்தை அளிக்கும். வர்கோ ஓவர்வியூ. இன்று பதற்றமாகவும் கோபமூட்டப்பட்டவராகவும் உணர்வீர்கள். மன அழுத்தத்தின் காரணமாக எதுவாக இருந்தாலும் அதை கவனமாக ஆராய்ந்து பாருங்கள். பிரச்சனைகள் வரும் போகும். அதை சுய முன்னேற்றத்திற்கான பாடமாக எடுத்துக்கொள்ளுங்கள். வர்கோ ஹெல்த். நீங்கள் இன்று திடீரென்று உடல்நிலை பாதிக்கப்படலாம். மன அழுத்தம் மற்றும் கவலை காரணமாக இது ஏற்பட்டிருக்கிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் சமயோஜிதமாக செயல்படவும், கைதேர்ந்த மருத்துவ நிபுணரை அணுகி சிகிச்சை பெற்றுக் கொள்ளவும். வர்கோ ரொமான்ஸ். இன்று வாக்குவாதங்களையும் திரும்ப பதில் அளிப்பதையும் தவிர்க்கவும். இவற்றால் உங்கள் காதல் வாழ்க்கையில் மன அழுத்தமும் பதற்றமும் தான் உண்டாகும். இன்று உங்கள் இல்லத்தில் அமைதியை தவழச் செய்து உங்கள் துணைவருடன் ஒரு காதல் பிணைப்பை உண்டாக்குங்கள். உங்கள் அன்பு உங்களின் மோசமான மனநிலையை மாற்றிவிடும். வர்கோ கெரியர். அலுவலகத்தில் சமீபத்தில் ஏற்பட்ட குளறுபடிகளை அடுத்து நீங்கள் இயல்பு நிலைக்கு திரும்ப விரும்புகிறீர்கள். அதை மனதில் இருத்தி நண்பர்களுடன் இளைப்பாருங்கள். வர்கோ ஃபைனான்ஸ். இன்றைய தினம் விரைவாக பணம் சம்பாதிப்பதற்கான வழிகளை தேர்ந்தெடுக்கின்ற போது மிகவும் கவனமாக இருங்கள். இதுவே உங்களுக்கு மிகவும் நல்லது. இன்று சில திட்டங்களில் நீங்கள் ஈடுபடலாம் என்று நினைப்பீர்கள். அவ்வாறு ஈடுபடுவது நல்லதல்ல. லிப்ரா ஓவர்வியூ. இன்று உங்களுக்கு சிறப்பான மரியாதை கிடைக்கக்கூடும். அதை நீங்கள் மிகவும் விரும்பி உள்ளீர்கள். பணியிடத்தில் மேல் அதிகாரியின் பாராட்டுக்காகவோ பதவி உயர்வுக்காகவோ அது இருக்கக்கூடும். அதை பெருமையாக ஏற்றுக்கொண்டு வெற்றியை கொண்டாடுங்கள். லிப்ரா ஹெல்த். உங்களுடைய உடல்நிலை இன்று நன்றாக உள்ளது. சுவையான உணவுகளை உட்கொள்வீர்கள். மிகவும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். ஆயினும் சிறு சிறு காயங்கள் ஏற்படும் வாய்ப்பு உள்ளதால் சமையல் செய்யும்போது கவனமாக இருப்பது அவசியம். நெருப்பு மற்றும் சூடான பொருட்களை கவனமாக பயன்படுத்தவும். லிப்ரா ரொமான்ஸ். உங்கள் காதல் மற்றும் வீட்டு வாழ்க்கையில் நல் இணக்கம் இருப்பதை இன்று நீங்கள் காண்பீர்கள். நீங்கள் உங்கள் துணைவரிடம் திருப்தியாக இருப்பீர்கள். பாசமாகவும் காதல் உணர்வுடனும் கூட ஒன்றாக சேர்ந்திருப்பதற்கான உகந்த காலம் இது. லிப்ரா கெரியர். உங்களை நீங்களே பாராட்டிக் கொள்ளும் நேரம் இது. நீங்கள் எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற்று வருகின்றன. உங்கள் பொறுப்புகளை உங்களால் நிறைவேற்ற இயலும். சாதனைகள் மேலும் பொறுப்புகளை அளிக்கும். சுய முன்னேற்றம் மற்றும் மேம்பாட்டிற்காக இவற்றை பயன்படுத்துங்கள்.
லிப்ரா ஃபைனான்ஸ், நீங்கள் அலுவலகத்தில் வேலை செய்பவராக இருந்தால் நீங்கள் இன்று அதிக லாபத்தை பெறுவீர்கள். உங்களுக்கு வருமானம் வருகிறது என்பதால் மட்டுமே நீங்கள் செலவு செய்கிறீர்கள். எனவே செலவு செய்வது பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கின்ற பணவரவு உங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும். ஸ்கார்பியோ ஓவர்வியூ, நீங்கள் பிரதிபலன் எதையும் எதிர்பார்க்காத மனநிலையில் உள்ளீர்கள். உதவி தேவைப்படும் ஒருவருக்கு உதவ விரும்புகிறீர்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்வது எதிர்மறை உணர்வுகளை அழிப்பதால் உறவு மேம்பட்டு மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். ஸ்கார்பியோ ஹெல்த், வீட்டிலிருந்து இன்று நெடுந்தொலைவு செல்ல வேண்டாம். சாலை சாதகமற்ற நிலையில் மோசமாக காணப்படும். பலத்த மழை அல்லது மற்ற இயற்கை சீற்றங்கள் காரணமாக சாலையில் பயணிப்பதை தவிர்க்கவும். வாகன நெரிசலில் சிக்கிக்கொண்டு நீண்ட நேரம் அவதிப்பட நேரிடும். எனவே வீட்டில் இருந்து நீண்ட தொலைவு பயணத்தை மேற்கொள்ள வேண்டாம். ஸ்கார்பியோ ரொமான்ஸ், காதல் தரப்பில் பிரிந்தவர்கள் மீண்டும் இணையும் வாய்ப்பு உள்ளது. நெடுநாட்களாக காணாமல் போன காதல் உறவு உங்களை சந்திக்கக்கூடும். அவர் உங்களுக்கு ஆச்சரியத்தை வழங்குவார். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு உறவை பலப்படுத்துங்கள். ஸ்கார்பியோ கெரியர், பணியில் வெற்றி ஏற்பட்டு தொழில் சார்ந்த கனவுகள் நனவாகும். முயற்சிகளை தொடர்ந்து ஆக்கப்பூர்வ எண்ணத்தை பெறுங்கள். மனதை ஒருமுகப்படுத்தி பணியாற்றினால் கனவுகள் நனவாகும். ஸ்கார்பியோ ஃபைனான்ஸ், இந்த செலவுகள் அதிகரித்து உங்களது சேமிப்புகள் அனைத்தும் தீர்ந்து போகலாம். குடும்பம் சம்பந்தமான செலவுகளால் நிதி நெருக்கடி ஏற்படலாம். அதிகமான மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். இது ஒரு தற்காலிக நிலைமைதான் என்பதால் கவலை வேண்டாம். சஜிடேரியஸ் ஓவர்வியூ, அதிகாரிகள் உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தலாம். நீங்கள் கவனமாக நடக்க வேண்டிய தருணம் இது. இந்த நேரத்தில் சில மகிழ்ச்சியில்லாத சக்திகள் உங்களை சுற்றி இருக்கும். உங்களது அணுகுமுறையில் கவனமாக இருங்கள். இல்லையென்றால் அதிகார மக்களின் வலையில் விழுந்து விடுவீர்கள். சஜிடேரியஸ் ஹெல்த், பகல் நேர மன அழுத்தம் காரணமாக இரவு உறக்கம் பாதிக்கப்படலாம். தூங்குவதற்கு முன் புத்தகம் படிப்பதையோ டிவி பார்ப்பதையோ தவிருங்கள். துணையுடன் அமைதியாக பேசுங்கள். சஜிடேரியஸ் ரொமான்ஸ், வாழ்க்கை மீதான ஒரு புதிய ஆக்கப்பூர்வ கண்ணோட்டம் உங்கள் வாழ்க்கை துணைவரின் கவனத்தை ஈர்க்கும். உங்கள் மனநிலை மற்றும் உங்கள் சிந்தனைகள் உங்கள் உறவில் ஒரு புதிய வசந்தத்தை மலரச் செய்யும். ஆக்கப்பூர்வ சிந்தனைகள் உறவிற்கான அஸ்திவாரமாக அமையும். சஜிடேரியஸ் கெரியர், முக்கிய வேலைகளில் வெற்றி ஏற்படும். உங்கள் உத்திகள் மற்றும் திட்டங்கள் இறுதி வரை பலனளிக்கும். உங்களை தடுத்து வந்த தடைகளை சமாளிக்க முடியும். பிரச்சனைகள் தீரும். கஷ்டமான பிரச்சனைக்கு சுலபமாக தீர்வுகளை காண்பீர்கள். சஜிடேரியஸ் ஃபைனான்ஸ், இன்று நீங்கள் உங்கள் நிதி நிலைமை பற்றி கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் ஒரு பெரிய தொகையை முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். அதேபோல ஒரு பெரிய தொகையை கடன் வாங்குவதற்கு முடிவு செய்திருந்தால் அதை தள்ளி வையுங்கள். அதை பின்னொரு நாளில் பார்த்துக் கொள்ளலாம்.
Capricorn overview. இன்று கல்வி முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு அறிவு பரப்பை விரிவுபடுத்த விரும்புவீர்கள். உங்களது தினசரி வாழ்க்கை ஒரே மாதிரியாக இருப்பதைக் கண்டும் உங்கள் திறமைக்கு சவால் ஏற்படுத்த விரும்புவதாலும் அறிவை பெருக்க உதவும் நபர்களுக்குடன் சேருங்கள் அல்லது புதிய புத்தகத்தை படியுங்கள். கேப்ரிகான் ஹெல்த். நீங்கள் வசிக்கும் இடத்திலேயே கிடைக்கும் சிறந்த உணவுகளை உண்பதன் மூலம் இன்று உயர்தரமான வாழ்க்கையை நீங்கள் ருசிக்கப் போகிறீர்கள். உங்களுக்கு மிகவும் பிடித்த சுவை மிகுந்த விதவிதமான உணவுகளை தட்டில் நிரப்பி ருசி பாருங்கள். இது உங்களுக்கு அதிக தெம்பை கொடுக்கும். கேப்ரிகான் ரொமான்ஸ். இன்று நீங்கள் தேடும் ஒரு நபர் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். உங்களுக்கு அவரை சில நாட்களாக தெரியும் என்பதால் இது குறித்து எந்த ஒரு முடிவும் எடுக்காதீர்கள். எனினும் அவர் உங்களுக்கு சிறந்த துணையாக இருக்கும் வாய்ப்பு இருக்கிறது. கேப்ரிகான் கெரியர். திரைப்படத் துறையில் இருப்பவர்கள் படைப்பாற்றலால் வாழ்க்கையில் நல்ல பலன்களை அடைவார்கள். எனினும் இதை தக்க வைத்துக் கொள்ள திட்டங்களை விரைவாக செயல்படுத்தும் திறனும் இடைவிடாத முயற்சியும் தேவை. தன்னம்பிக்கையும் அர்ப்பணிப்பும் உங்களுக்கு வேண்டிய பலன்களை ஏற்படுத்த உதவும். கேப்ரிகான் ஃபைனான்ஸ். வெளிநாட்டு முதலீடுகள் மூலம் லாபம் உண்டாகலாம். வெளிநாட்டு வியாபாரத்தை விரிவுபடுத்த இது நல்ல நேரம். சொத்து பரிமாற்றம் ஏற்படலாம். புத்திசாலித்தனமான முதலீடுகள் நெடுநாள் பலனை அளிக்கும். சரியான தேர்வை எடுங்கள். இந்த சாதகமான நேரத்தை வெற்றிக்காக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அக்வேரியஸ் ஓவர்வியூ. ஒரு குடும்ப நிகழ்ச்சி, திருமணம் போன்றவற்றில் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நெடுநாட்களாக பார்க்க முடியாதவர்களை சந்திக்க வாய்ப்பு கிடைக்கும். சிக்கல்களை மறந்து இந்த தருணத்தில் மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஏற்படும். அக்வேரியஸ் ஹெல்த். உங்கள் உடல் நலத்தை பொறுத்தவரை இன்று நன்றாகவே இருக்கிறது. இது உங்கள் வேலைகளில் கவனம் செலுத்தி அதில் நன்றாக ஈடுபட உதவும். குடிப்பழக்கத்தில் இருந்து நீங்கள் விடுபட்டுள்ளீர்கள். இது உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து உடல் நலனை மேம்படுத்தும். அக்வேரியஸ் ரொமான்ஸ். நீங்களும் உங்கள் துணைவரும் காதல் உறவு தடைகளை இணைந்து எதிர்கொள்வதால் உறவு முறை தடைகள் இன்று மறைந்து போகும். உங்கள் காதல் உறவு மகிழ்ச்சிகரமானதாகவும் நினைவில் வைத்துக் கொள்ளக்கூடியதாகவும் இருக்க நீங்கள் எப்போதும் முயற்சிக்க வேண்டும். ஒருவருக்கு ஒருவர் ஆலோசனைகளையும் ஆதரவையும் வழங்கிக் கொள்ளுங்கள். அக்வேரியஸ் கெரியர். இன்று உங்கள் திறமைகள் குறித்து நேர்மையாக இருங்கள். உங்களின் விருப்பங்களை புதிய வழிகளில் விரிவாக்க முடிவு செய்யுங்கள். அக்வேரியஸ் ஃபைனான்ஸ். உங்களது சொத்துக்களை பாதுகாக்க பெரிதான அளவில் செலவு செய்ய வேண்டியிருக்கும். சொத்துக்களை பாதுகாக்க செய்யப்படும் செலவுகளால் நிதி நெருக்கடி உண்டாகலாம். செலவு செய்வதற்கு தயங்காதீர்கள். வருங்காலத்தில் அது உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். பைசஸ் ஓவர்வியூ. நீங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாக இருப்பதால் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். சமீபத்தில் ஏற்பட்ட சச்சரவுகள் தீர்ந்துவிடும். தொலைவிலிருந்து உறவினர் வரக்கூடும். உங்களது வீடு மற்றும் குடும்பத்தைச் சுற்றியுள்ள சூழ்நிலை நன்றாக இருக்கும். பைசஸ் ஹெல்த். இன்றைய தினம் விபத்துக்கள் நேரும் வாய்ப்புகள் உள்ளது என்பதால் உடலை வருத்திக் கொள்ளும் விதமான செயல்களில் ஈடுபட வேண்டாம். மூட்டு தசைகளிலும் பிரச்சனை ஏற்படலாம். கடினமான விளையாட்டுகளில் ஈடுபட வேண்டாம். ஆனால் எளிதான சிறிய உடற்பயிற்சிகளை செய்யலாம். மோட்டார் சைக்கிள் ஓட்டும்போது கண்டிப்பாக ஹெல்மெட் அணிந்து கொள்ளுங்கள்.
பைசஸ் ரொமான்ஸ். உங்கள் அன்புக்குரியவர் உங்களை விட்டு விலகிச் செல்வது போல தோன்றும். இது தற்காலிகமானதுதான். எதிர்மறை சக்திகளை அனுமதிக்காதீர்கள். பொறுமையாக நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் ஏதேனும் செய்ய முயலுங்கள். தேவையற்ற வாக்குவாதங்கள் வேண்டாம். பைசஸ் கெரியர். நீங்கள் புத்தம்புது யோசனையை கொண்டிருப்பதால் உங்கள் தொழில் வாழ்க்கை வெற்றிகரமாக இருக்கும். உங்களின் ஆர்வத்தை மேல் அதிகாரிகள் கவனித்து பதவி உயர்வும் கொடுக்கலாம். பைசஸ் ஃபைனான்ஸ். நன்கொடை அளிப்பது எப்போதும் நன்மை அளிக்கும். அதனால் உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படும். இன்று நிதி நிலைமை நன்றாக உள்ளது. நீங்கள் எதிர்பாராத இடத்தில் இருந்து பணம் வந்திருக்கிறது.